எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வியாழக்கிழமை, ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் மற்றும் விஷ்ணு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. எமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி சஷ்டி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தினம். இன்று உலக நீரிழிவு நோய் தினம். இன்று தேய்பிறை சஷ்டி விரதம். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் நம்பிக்கை, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் உதவி, கடகம் சிரமம், சிம்மம் ஊக்கம், கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சிகம் நிறைவு, தனுசு ஓய்வு, மகரம் பரிசு, கும்பம் நேர்மை, மீனம் பாசம். மருத்துவக் குறிப்பு: குங்குமப்பூவை தாய்ப்பாலில் குழைத்து கண் மீது பற்று இட கண்ணோய் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பகை பொறாமை தான் கொடுத்த வட்டியை திரும்ப தன்னிடம் தரும்.